நியாயமான சுதந்திரமான தேர்தல்கள் நடைபெறுவதற்கு எதிராக மத்திய பிஜேபி அரசு கொண்டு வந்துள்ள சட்ட திருத்தத்தை கண்டித்துள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், மக்களாட்சிக்கு விரோதமான சட்ட திருத்தத்தை அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து எதிர்க்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், வெளிப்படைத்தன்மை கொண்ட தேர்தல் முறையை ஒழிக்கும் வகையில் தேர்தல் நடத்தை விதிகளில் செய்யப்பட்டுள்ள ஆபத்தான திருத்தத்தால் மக்களாட்சி மிக பெரும் அச்சுறுத்தலை எதிர்நோக்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். குறிப்பிட்ட வாக்குச்சாவடியின் சிசிடிவி காட்சி பதிவுகளை வழங்குமாறு பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை அடுத்து சிசிடிவி பதிவுகள் மற்றும் தேர்தல் தொடர்பான பிற ஆவணங்கள் பொது ஆய்வுக்கு உட்படுத்தப்படுவதை தடுக்கும் வகையில் மத்திய அரசு இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையான கூறுகள் ஒன்றை அழித்துள்ளது. மத்திய அரசின் பயம் ஹரியானா மாநில தேர்தலோடு நின்றுவிடாமல் மகாராஷ்டிராவில் பெற்ற பொய்யான வெற்றி தீவிரமான எதிர்ப்புக்கு ஆளாகி இருப்பதன் எதிரொலியாகவே இந்த சட்ட திருத்தம் அமைந்துள்ளதாக ஸ்டாலின் கூறியுள்ளார். சுதந்திரமான தேர்தல் ஆணையமும் பிரதமர் மோடி அரசின் அழுத்தத்துக்கு பணிந்து நேர்மையான நியாயமான தேர்தல் என்னும் உருவத்தை குலைத்திருப்பது அதிர்ச்சியளிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மக்களாட்சிக்கு விரோதமான தாக்குதலை எதிர்க்க பிஜேபி தலைமையிலான மத்திய அரசில் அங்கம் வகிக்கும் கட்சிகள் உட்பட அனைத்து அரசியல் கட்சிகளும் முன்வர வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அதில் கேட்டுக் கொண்டுள்ளார்.